உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் செய்யற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு தை மாதத்தில் ஏற்படக்கூடிய 12 ராசி அன்பர்களுக்கான மாற்றங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்தெந்த விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தை மாதம் அப்படின்னு சொன்னவொடனே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு மிக்க ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா தை மாதத்துல தான் நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதனாலதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுபோல எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த கடவுளுக்கே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அது போல நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரிஷப ராசி அன்பர்களுக்கு தை மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? இந்த ரிஷப ராசி அன்பர்கள் அப்படின்னாவே நிறைய வாழ்க்கையில ஏமாந்து கஷ்டப்பட்டு நொந்து போய் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா திருப்பி இன்னும் வேகமா ஓடக்கூடிய ஒரு அமைப்பை நீங்க ஏற்படுத்திக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். இப்ப பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு தான் எல்லா கிரக நிலைகளும் சாதகமா இருக்கு. 2ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சனி பகவான், 10ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல கேது. இது எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு கிரக நிலை மாற்றம் கண்டிப்பா ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கு. சார் இன்னுமே எனக்கு அப்படிதான் சார் இருக்கு, எனக்கு பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு, ரிஷபராசிக்கு நல்லா இருக்கலாம் எல்லாரும் சொல்றாங்க, ஆனா எனக்கு மட்டும் விடிவு காலமே வரல அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய சுயஜாதத்தை நீங்க பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ராகு திசையோ இல்ல குரு திசையோ நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நிறைய பிரச்சனைகளை உங்களுடைய கர்மா பலனை நீங்க அனுபவிக்க முடியாம ஏதோ ஒரு தடை இருக்கு. அப்போ உங்க சுயஜாதத்தை கண்டிப்பா பக்கத்துல ஏதாவது ஜோசியர்கிட்டயோ இல்லை எங்கிட்டயோ அனுப்பி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சூரிய பகவான் வராரு, 10ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல சனி, 2ஆம் இடத்துல குரு. தனக்காரகன் 2ஆம் இடத்துல இருந்து சூப்பரா ஒரு பலனை கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப அதிக முயற்சிகள் செய்தீர்களானால் பண வரவுகள் அதிகமா வரக்கூடிய நேரம். நீங்க என்ன ஃபீல்ட்ல இருந்தாலும் சரி, முக்கியமா பிசினஸ் பண்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் வந்துட்டு இருக்கு. கடந்த ஒரு 5 வருஷத்துல பாத்தீங்கன்னா நிறைய நஷ்டங்களை சந்திச்சிட்டீங்க. அந்த நஷ்டத்துல இருந்து வெளியில வந்து சம்பாதிச்சு நீங்க ஜெயிச்சே காட்டணும்ன்ற சூழ்நிலையில இருக்கீங்க.
கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, நேரமும் நல்லா இருக்கு. அதை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால பணத்தை சம்பாதிக்க முடியும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் மெயினா தீரும். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை என்னன்னா, கார்னால கடன், வீடுனால கடன், வண்டி வாகனம், அதே மாதிரி சொத்து வாங்கினேன் ஆபீஸ்க்கோ எதுக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு வாங்கி கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்பவுமே வரும். சார் ஒரு வீடு கூட வாங்கக்கூடாது சார், ஒரு கார் கூட வாங்கக்கூடாது சார், என்ன சார் இது, எல்லாம் அவங்கவுங்க எப்படி இப்படிலாம் இருக்காங்க, நான் ஒரு வீடு வாங்கினதுனால இப்ப மாட்டிட்டு இருக்கேன். உண்மைதான் அது. ஏன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இது ஒரு பிரச்சனை எப்பவுமே கொடுக்கும். நேரம் சரியில்லாத போது என்ன ஆகும்னா அதுல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதுல இருந்து வெளியில வரக்கூடிய நேரம். அப்ப இந்த காலகட்டத்துல இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை வெளிய லெவல்ல வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல வேலை செய்யக்கூடியவங்க நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னன்னா, நான் கடுமையா உழைக்கிறேன், 24 மணி நேரம் உழைச்சிக்கிட்டே இருக்கேன் சார், நான் ஆபீஸ்ல என்னை விட யாரும் வேலை பார்க்கவே முடியாது அப்படின்னு அடிச்சு சொல்லக்கூடிய ராசி எதுன்னு கேட்டா ரிஷபராசி தான். அப்படி இருந்துமே எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து நீங்க போடக்கூடிய எஃபர்ட் பாத்தீங்கன்னா, சூரியன் பாக்கியஸ்தானத்துல வராரு. அப்ப அந்த பாக்கியஸ்தானத்துல வரும்போது நீங்க இப்ப எஃபர்ட் போடுங்க. இத்தனை நாள் எஃபர்ட் போட்டீங்க, கிடைக்கல கிடைக்கல அதுன்றது அப்புறம். இப்ப இந்த தை மாசத்துல இருந்து எஃபர்ட் போட்டீங்கன்னா தை மாசி பங்குனி இது முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல்ல இருந்து மே மாதத்துக்குள்ள கண்டிப்பா ஒரு ப்ரொமோஷன் வரும், ஒரு இன்கிரிமெண்ட் வரும், அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த விஷயத்தை நீங்க விடாம முயற்சி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதற்கான முயற்சியை செஞ்சா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வேலை இல்லை, வேலை போயிடுச்சு சார், இல்ல வேலையில நெருக்கடி இருக்கு சார், வேலை மாறணும்னு நினைக்கிறேன். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஒரே கம்பெனில 10 வருஷம், 20 வருஷம், 15 வருஷம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. தப்பு கிடையாது, எல்லாருமே ஒரு நீண்ட காலம் ஒரு கம்பெனில இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனா உங்களுடைய பிளஸ் அண்ட் மைனஸை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எதெல்லாம் நெகட்டிவா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க உங்களுடைய கம்பெனியில, அதனாலதான் பாதி. அப்ப என்ன பண்ணணும், உங்களுடைய திறமை வெளியில வரணும், சம்பளம் அதிகமாகணும், உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கணும், பதவி கிடைக்கணும்னா நீங்க ஒரு இப்ப கண்டிப்பா ஒரு வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நேரம். அதற்கான முயற்சிகளை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது அற்புதமா நடக்கும், நல்ல பதவி கிடைக்கும். உங்களை மாதிரி உழைப்பாளிகள் எந்த கம்பெனிலும் கிடைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உழைச்சி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதற்கான அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் அமைய போது அதற்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான அமைப்பு இருக்கு, இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னன்னா திருப்பியும் அந்த தப்பு, கடன் வாங்கி நான் பண்ண போறேன் அப்படின்ற முயற்சிகள் மட்டும் செய்யாதீங்க. கடன் எல்லாருக்குமே தேவை சார். கடன் வாங்காம வீடு வாங்க முடியுமா சார்? இந்தியாவே கடன்ல இருக்கு, நிறைய நியாயம்லாம் பேசுவீங்க.
ஆனா என்னன்னா ஒரு 30 to 40% உங்க கையில இருந்தா மட்டுமே ஒரு வீடு வாங்குங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த வீடு வாங்குறீங்க அப்படின்னா கட்டின வீடா அப்படியே நீங்க அடுத்த மாசம் கிரகப்பிரவேசம் பண்ணணும், 3 மாசம் கழிச்சு அப்படி வாங்குனீங்கன்னா பிரச்சனை இல்லை. திருப்பியும் போய் ஒரு 2 வருஷம் கழிச்சு கொடுப்பாங்க, நான் கட்ட போறேன் அப்படின்னு நினைச்சு மாட்டினீங்கன்னா திருப்பி பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா சேஃபா இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி திருமண வாழ்க்கை, இதை விட ஒரு சிறப்பான அமைப்பு வாழ்க்கையில கிடைக்கவே கிடைக்காது. திருமண வாய்ப்புகள் கைகூட நேரம் இந்த வருஷத்துல கண்டிப்பா தயவு செய்து பண்ணிருங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்ற மாதிரி தை மாசத்துல உங்களுடைய ஜாதக பரிவர்த்தனையை பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். காதல் செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா காதல்ல திருமணமா மாறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தை மாதம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா சேர்ந்து வாழறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க. இல்ல சார் அது மாதிரிலாம் முடியாது, அது எப்பவுமே பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு, நாங்கள் கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் போயிட்டோம் அப்படின்னா அதை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம், அதை தீர்த்துக்கிட்டு மறு திருமண வாய்ப்புகளும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த தை மாத பலன்கள் அமையப்போது. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு முக்கியமா பாத்தீங்கன்னா மெயினா ட்ரீட்மெண்ட் மூலமா குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா குழந்தை வாய்ப்பு கிடைப்பதற்கான அற்புதமான நிலை உண்டு. அதே போல வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு, வெளியூர் சென்று வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். உங்க ஆபீஸ்ல ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, ஆனா வேற ஊருக்கு போய் வேலை செய்யணும்னு சொல்றாங்க, தயவு செய்து எடுத்துங்க. வாழ்க்கை மாறப்போதுன்னு நினைச்சிங்க, சூப்பரா இருப்பீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. வெளிநாடு வாய்ப்பு வருது, எடுத்துங்க. அம்மாக்காக பார்த்தேன், மனைவிக்காக பார்த்தேன், குழந்தைக்காக பார்த்தேன்னு சொல்லி அவாய்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா திருப்ப அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காது. நேரம் நல்லா இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கிறது சிறப்பு. இல்லை சார் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இப்போ வந்து வெளிநாட்டில் ரொம்ப வந்து ரெஸ்ட்ரிக்ட்லாம் பண்ணிட்டாங்க, நான் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நேரம் காலம் நல்லா இருக்கும்போது எல்லாருக்குமே எல்லா வாய்ப்புகளும் கிடைச்சே தீரும். அந்த மாதிரி நேரம் நல்லா இருக்கும்போது நீங்கள் முயற்சி பண்ணுங்க. நீங்கள் பலதரப்பட்ட நாடுகளுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், இங்கேயுமே நிலைமை சரியில்லை, எப்போ கம்பெனி விட்டு அனுப்புவாங்கன்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா வேலை அங்கேயே மாறுங்க. ஒரு ஊர் மாற்றம் செய்து வேலை மாற்றத்தை செஞ்சுக்கங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை வராது, கவலையப்படாதீங்க. ஐயோ நம்ம இந்தியா வர வேண்டிய சூழ்நிலை இருக்குமோ, இப்போ பசங்களாம் படிக்கிறாங்க, இங்கே எல்லாம் செட்டில் ஆகிட்டோம் சார், இப்போ போய் இந்தியா போனால் எப்படி இருக்கும், நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணம் இருக்குது. அதை மறந்துட்டு நீங்கள் அங்கேயே வேற ஏதாவது மாறுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். மனைவி மூலயமா வருமானம் உண்டு, கணவர் மூலயமா வருமானம் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்க்கலாம், அதற்கான வாய்ப்புகள் வரும். குழந்தைகளால் பல நன்மைகள் நடக்கும். குழந்தைங்களுக்கு நிறைய நீங்க விஷயங்கள்லாம் செய்யறதுக்கான ஒரு அற்புதமான மாதம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். முக்கியமா இந்த ரிஷப ராசியில இருக்கவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த துறையில பெரிய லெவலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமா டெக்ஸ்டைல் பண்றீங்க, இல்லை வேற ஏதாவது மேனுஃபேக்சரிங் மெட்டீரியல்ஸ் ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமே நல்லா தான் இருக்குது. அதில் இந்த தை மாதத்தில் இன்னும் பல வாய்ப்புகள் வரும். அதை நோக்கி பயணம் பண்ணீங்கன்னா நீண்ட கால கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய முக்கியமான மாதமாக அந்த தை மாத பலன்கள் அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகநிலைகள், தசாபுத்திகள், அது மட்டும் இல்லாம நம்ம இப்ப சில கிரகங்கள் சொல்றோம், சனியுடைய பார்வை, குருவுடைய பார்வை, குரு இங்க இருக்காரு, அந்த மாதிரிலாம் சொல்றோம். அதெல்லாம் உங்க ஜாதகத்துல பலமா இருக்கும்போது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த முடிவுகள் எடுத்தாலும் செய்யறது நல்லது. உங்க சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் 51 பக்கம் பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது. சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயே எழுதி தரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதக பலன் பார்க்கறது, அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், இன்னும் நல்லா எல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் வரைக்கும் நம்ம வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.